ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 25 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், ஸோ benifits's, நன்மைகள். லைஃப்பில் உன்னை பற்றி யோசி, Think about yourself டாபிக்ங்க. இது ரிலேட்டடாக தான் எந்த விஷயத்த இருந்தாலும் நான் சொல்லுவேன், லாஸ்ட்டாக மிங்கிள் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ யானைகள் வாழும் பூமியில தான் எறும்புகள் வாழ்ந்துட்டுருக்கு. பூனைகள் வாழும் வீடுகளில் தான் எலிகளும் வாழ்ந்துட்டுருக்கு. சிறுத்தைகள் வாழும் காடுகளில் தான் மான்களும் வாழ்ந்துட்டுருக்கு. சுறாக்கள் வாழும் கடலில் தான் சிறு மீன்களும் வாழ்ந்துட்டுருக்கு. பாம்புகள் வாழும் வயல்களில் தான் தவளைகளும் வாழ்ந்துட்டுருக்கு. மனிதர்கள் வாழும் இடத்தில்தான் உயிரினங்களும் இருந்து கொண்டிருக்கு. உயிரினங்கள் இருக்கின்ற இடத்துல தான் மனிதர்களும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ வாழ்க்கை என்பது ஏய்த்து பிழைப்பதல்ல, போராடி ஜெயிக்கிறது, வெற்றியாளராக வருது. வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். ஸோ benifits's, நன்மைகள், நன்மைகள் இருக்குது. நன்மைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு போவோம். தீமைகளை அப்பயே அதே இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது நன்மையோ அதை நீங்கள் சிறந்த வழியை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். benifits's, நன்மைகள், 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 நன்மைகள் ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியமான பதிவு. நமக்குன்னு ஏதாவது ஒரு benifits's வேணும், உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு benifits's வேணும். இதெல்லாம் வந்து ஏன் மிங்கிள் பண்ணி பேசுகிறேன்? ஸோ உங்களுக்கான நன்மைகள் உங்கள் கையில் தான் இருக்குது. இவ்வளோ உயிரினங்கள், இவ்வளோ தொந்தரவுகள் இருக்கிற இடத்துல தான் வாழ்ந்துட்டுருக்கு. நாமளும் அப்படி தான் இருக்கிறோம். நம்மளை சுற்றி நிறைய தொந்தரவுகள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கும். வாழ்க்கை என்பது ஏய்த்து பிழைப்பதல்ல, நம்ம போராடி ஜெயிக்கிறது தான் வாழ்க்கை. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ட் வைங்க, benifits's நன்மைகள் வைங்க. உங்கள்கிட்ட நன்மை இருந்தால் தான் கண்டிப்பாக அது சுற்றி இருக்கவங்கள்ட்ட நடக்கும். கண்டிப்பாக இது நடக்கலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த பதிவில் எப்படி நான் இது பண்ண முடியும்னு பார்த்துக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் உண்மை. எங்கள் உயிரினங்களே வாழ்ந்துட்டுருக்குது. வாய் இல்லாத ஜீவனே இந்த உலகத்தில் வாழ்ந்து ஜெயிச்சிட்ருக்கு. நாம் எல்லாம் இருந்தும் கை கால் தெம்பா இருக்குது, கண்ணு நல்லா இறைவன் கொடுத்துருக்குறான், ஃபேஸில் அழகு ஏதோ ஒரு சின்ன ஒரு அழகை கொடுத்து வச்சிருக்கிறான், ஏதோ ஒன்று இருக்குது, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்ணு தெரியாதவங்க எவ்வளோ பேர் லைஃப்பில் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அம்மா அப்பா இல்லாதவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. சில பேர் முதியோர்கள் இடத்துலலாம் வாழ்ந்துட்டுருக்காங்க, பெரியோர்கள்லாம் பெற்றோர்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கோமா? நமக்கு இந்த சூழ்நிலை இந்த கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நன்மைகள், benifits's ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க லைஃப்பில். இதை மட்டும் இந்த பதிவு பார்த்துட்டு யாராவது செஞ்சிங்கன்னா I am very glad, மகிழ்ச்சி.
ஒரே ஒரு பெனிஃபிட் தான், யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்காக சின்னதாக ஒரு இட்லி, ஒரு பொட்டலம் இட்லி வாங்கி கொடுங்க, ஒரு பொட்டலம் தயிர் சாதம், curd rice, so lemon rice எல்லாம் வாங்கி கொடுங்க. டொமேட்டோ ரைஸ் எல்லாம் இருக்குது, தக்காளி ரைஸ், கருவேப்பிலை நிறைய இருக்குது, லீவ்ஸ் எல்லாமே இருக்குது, ரைஸ். ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் ஃபெஸ்டிவல் டேஸில் இருக்கட்டும், உங்கள் பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லை யாருக்காவது திருமணம் ஆகுது, திருமண நாள், ஸோ அந்த டேஸில் வந்து நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ஒரே வேலை, ஒரே ஒரு வேலை ஒரு ஆளுக்கு மட்டும் எனக்காக நன்மைகள் benifits's ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்து பாருங்கள். அவங்க வாழ்த்துற வாழ்த்து இருக்குதே, எங்கேயோ போயிடுவாங்க. நம்ம மனதார வாழ்த்துவாங்க. ஒருத்தவனுக்கு பசியை ஆட்டுறோன்னா அது வயிறார நம்ம வாழ்த்துவாங்க. இந்த நன்மையை மட்டும் எடுத்துக்கோங்க. வாய் இல்லாத ஜீவனுக்கு ஏங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கோச்சிப்பீங்களா? சாமி கும்பிட்றோம்ல, யாரை பைரவர்னு சொல்கிறோம்? டாக், நாய், அதை தான் வந்து பைரவர்னு நம்ம கும்பிட்டுருக்கோம். தென் குரங்கு, மங்கி, ஆஞ்சநேயர்னு சொல்கிறோம். நிஜ ஆஞ்சநேயருக்கு ஒரு வடை கொடுக்குறோமா? சாமிக்கு செய்கிறோம், இல்லைன்னு சொல்லலை, சாமிக்கு செஞ்சு தான் ஆகணும். சாமி இல்லாமல் நாம கிடையாது. நாம் வந்து என்றைக்கும் சாமியை நம்பி தான் இருக்கிறோம். செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் அதை விட உயிரினத்துக்கு ஏதாவது நம்ம செய்யணும்ல. பைரவர் டாக், அவரை தான் பைரவர் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். டாகுக்குன்னு ஏதாவது செய்யுங்க, ஏதாவது உணவு மிச்சம் மீதி இருந்ததுன்னா செய்யுங்க. அமாவாசைலாம் கும்பிட்டுருக்கோமே முன்னோர்களுக்கு, காக்கா வந்து சாதம் எடுக்குது சொல்கிறோம், காகத்துக்கு ஏதாவது வந்து செய்கிறோம், ஏதாவது ஒரு சாமி கும்பிட்றோம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. குரங்கு உண்மையான ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை நம்ம சாத்துறோமா? 1008 வடமாலை, 10,008 மாலை கோவிலில் தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். நம்ம மக்களே தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த உயிரற்ற அந்த வாயில்லாத ஜீவனுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்ல, கஷ்டப்படுவாங்கல்ல. அதுவும் வந்து கடவுள் வந்து நேராக வந்து வரமாட்டார், உயிரினத்து மூலியமாகவும் வருவார். நம்ம முன்னோர்களும் அப்படி தான் வருவாங்க. இவன் என்ன பண்ணுறான் ஒரு டெஸ்ட் வைப்பார். நம்ம வந்து இவன் வாழ்க்கையில் சோதித்து பார்க்கணும், இவன் என்ன பண்ணுறான். ஒரு வயசானவர் வந்து ஒரு வேளை சாப்பாடோ ஒரு 10 ரூபா பணமோ நம்மள்ட்ட கெஞ்சுறாங்கன்னு வச்சுங்க, கொடுத்துருங்க, இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. நம்மளை டெஸ்ட் வச்சு பார்க்குறாருங்க கடவுள். உயிரினங்களும் வாழணும் இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
கண்டிப்பாக ஒரு உயிரினத்தை கொன்னுட்டு தான் இன்னொரு உயிரினம் வாழ்ந்துட்டுருக்குது. அதுதான் உண்மை. நம்ம முத கொண்டு அதுதான். என்ன இப்படி சொல்கிறேன் நினைக்கிறீங்களா? பல்லி வந்து பூச்சை பிடிச்சி சாப்பிட்டுட்டு பல்லி உயிர் வாழ்ந்துட்டுருக்குது. ஆ, உண்மையா இல்லைங்களா? பாம்பு தவளையை பிடிச்சி சாப்பிட்டுட்டு அது உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்? நான்வெஜ் சாப்பிட்ற பேரில் கோழி, ஆடு எல்லாம் வாங்கி அந்த உயிரை கொன்னுட்டு தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். நமக்கு சாபம் விடலாம்ல. ஒரு ஆடோட ஃபேமிலியை தன்னுடைய அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு அதுங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் இருக்கும்ல, அதுங்க சாபம் விடும்ல. நம்ம அதுக்கு ஆளாயிட்டிருக்கோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன், வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு சொல்லலை. ஹியூமனும் தப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுவும் சாபம் விடும்ல, அது ஒரு உயிர் தானே. benifits's நன்மைகள். என்ன பண்ணுறது, நம்ம பழகிட்டாங்க சின்ன வயசுலேருந்தே சாப்பிட வச்சு டேஸ்ட்டை வந்து நாக்கில் ஒட்டி வச்சாச்சு. என்ன பண்ணுறது, எல்லாருமே இந்த ஒரு கட்டத்தில் ஒரு உயிரை கொன்னுட்டு தான் இன்னொரு உயிர் வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம ஷார்ட் பீரியட் நண்பா நண்பிங்களா, கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி தருணத்தில் என்னோடய வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. நன்மைகளை மட்டும் பாருங்கள். benifits's, உங்களுக்கான benifits's நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். கூடிய சீக்கிரத்தில் நன்மைகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். இதை பிலீவ் பண்ணுங்கள், நம்புங்க. சரிங்களா? Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். சரிங்களா? நானும் நல்லா இருக்கணும், என்னை பார்க்குற பதிவு அவங்களும் நல்லா இருக்கணும். உண்மையா இல்லையா? So I am very glad. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.